எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபா பேசிகிட்டு இருக்கேன். கத்தியவாரில் பெண் குதிரை, 9 சுழி சுத்தம். இதனுடைய விலை விவரம் எல்லாமே நான் உள்ளே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது குதிரைக்கு உரிமையாளர் நம்பரை டைரெக்டாக கொடுக்குறேன், நீங்களே விசாரித்து முன்ன பின்ன வேலை பேசிக்கோங்க. நன்றி. கத்தியவார் நிறைய பேர் கத்தியவாரில் கேட்டிருந்தீங்க. பெரிய செட்டில் கத்தியவாரில் பெண் குதிரை, உயரம் பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு குழம்புக்கு மேலே, 9 சுழி சுத்தம், ஒத்த கண்டா இருக்குது ரைட் சைடில். மற்றபடி எந்த குறையும் கிடையாது. கை கால் நல்லா இருக்குது, ரைடிங் போகுது, வண்டி பழக்கம் இருக்குது, குழந்த குழந்த மாதிரியான குணம். யார் வேணாலும் புது ஆள், ஓட்ட தெரியாத ஆள் கூட உட்காந்து மேலே சவாரி பண்ணலாம். குழந்தைங்க உட்காந்தா அதுக்கு தகுந்த மாதிரி அது போகுது, பெரிய ஆளுக்கு தகுந்த மாதிரி போகுது. நல்ல குணமுள்ள ஒரு குதிரை. இப்படி இருந்து ஏன் விற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாங்குறது தான் விற்கிறது தான். ஒரு கலர் வாங்கணும், ரைட், வேறு கலரில் வாங்கலாங்கிற எண்ணம் தான். குதிரையில் எந்த குறையும் கிடையாது. ஏன்னா அந்த கேள்வியெல்லாம் எல்லா மனசுலையும் இருக்கும் இல்லை, இவ்வளோ நல்ல குதிரை ஏன் விற்கிறீங்கன்னு கேள்வி வரும் இல்லை, அது சொல்கிறேன். எந்த குறையும் இல்லை. இதை கொடுத்து வேறு வாங்கலாம், வேறு வேறு அப்படியே மாற்றிட்டு போகலாங்கிற எண்ணம் தான். நல்லா இருக்குது. கும்பகோணத்தில் இருக்க. இதனுடைய விலை 1,20,000 ரூபா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா நேரில் போய் பார்த்து முன்ன பின்ன விலை அனுசரித்து வாங்கிக்கோங்க. மீண்டும் மருத்துவ சந்திப்போம்.